தங்கம் வாங்க எவ்வளவு பணத்தை ரொக்கமாக கொடுக்கலாம், விதிகள் என்ன பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இது போன்ற தகவல்களை அப்லோட் செய்யும் போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தினசரி சில்லறையில் பொருட்கள் வாங்குவதற்கு உதாரணமாக காய்கறிகள், உணவு, பழங்கள் போன்ற சிறிய அளவிலான செலவுகளுக்கு பலரும் கையில் பணம் கொடுத்து வாங்கும் பழக்கத்தை வைத்துள்ளனர். ஆனால் பெரிய அளவில் பொருட்கள் வாங்கும்போது அதற்கு பணமாக பரிமாற்றம் செய்யும் போது வருமான வரித்துறையின் கண்காணிப்பில் சிக்கலாம். ரிசர்வ் வங்கியும் வருமான வரித்துறையும் பெரிய பண பரிவர்த்தனைகளுக்கு கடுமையான வரம்புகளை விதித்துள்ளன. சொத்து அல்லது வீடு வாங்கும்போது பெரிய அளவில் பணமாக கொடுப்பது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. ரூபாய் 2 லட்சம் அல்லது அதற்கு மேல் பணமாக செலுத்தினால் கடுமையான அபராதம் விதிக்கப்படும். ரூபாய் 30 லட்சம் அல்லது அதற்கு மேல் மதிப்புள்ள அசையா சொத்துக்களை வாங்கினாலோ விற்றாலோ பதிவாளர் அலுவலகம் இது குறித்து வருமான வரித்துறைக்கு தெரிவிப்பார். தங்கம் மற்றும் பிற பொருட்கள் வாங்குதல். கார், தங்கம், மின்னணு பொருட்கள் போன்ற உயர் மதிப்பு பொருட்களை வாங்கும்போது ஒரு நபருக்கு ஒரு நாளில் ரூபாய் 2 லட்சம் அல்லது அதற்கு மேல் பணமாக செலுத்த முடியாது. பில்லை தனித்தனியாக செலுத்தினாலும் இந்த வரம்பு பொருந்தும். இவற்றை வாங்க வங்கி பரிமாற்றம், UPI, காசோலை அல்லது கார்டு மூலம் செய்யப்பட வேண்டும். சட்டப்பிரிவு 269 STயின் படி ஒரு நாளில் அல்லது ஒரே நிகழ்வில் ஒரு நபரிடமிருந்து ரூபாய் 2 லட்சம் அல்லது அதற்கு மேல் பணம் பெறுவது தடை செய்யப்பட்டுள்ளது. இதை மீறினால் பரிவர்த்தனை செய்யப்பட்ட முழு தொகைக்கும் சமமான அபராதம் விதிக்கப்படும். கடன் பரிவர்த்தனை விதிகள் என்ன? தற்போது தனிநபர்களுக்கு இடையிலான கடன் பரிவர்த்தனைகளுக்கு மிக கடுமையான விதிகள் உள்ளன. ரூபாய் 20,000 அல்லது அதற்கு மேல் கடன் வாங்கினாலோ அல்லது கொடுத்தாலோ அது ரொக்க பணமாக இருக்கக்கூடாது. கடனை திரும்ப செலுத்தும் போதும் இதே விதி பொருந்தும். ரூபாய் 20,000 அல்லது அதற்கு மேல் திரும்ப செலுத்துதல் வங்கி மூலம் மட்டுமே செய்யப்பட வேண்டும். சட்டப்பிரிவு 269 SS படி ரூபாய் 20,000த்திற்கு மேல் பணமாக கடன் வாங்குவதோ அல்லது அளிப்பதோ தடை செய்யப்பட்டுள்ளது. மளிகை, உணவு, உடைகள் அல்லது சிறிய ஷாப்பிங் போன்ற தினசரி தேவைகளுக்கு பணம் செலுத்துவது பிரச்சனையில்லை. இவை வழக்கமான செலவுகள் என்பதால் இவற்றிற்கு குறிப்பிட்ட வரம்பு எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. வங்கி பரிவர்த்தனைகள். வருமான வரித்துறை ஸ்டேட்மெண்ட் ஆஃப் பினான்சியல் டிரான்சாக்ஷன் அறிக்கைகள் மூலம் டிஜிட்டல் கண்காணிப்பை மேற்கொள்கிறது. வங்கிகள், பங்கு தரகர்கள், மியூச்சுவல் ஃபண்டுகள் மற்றும் சொத்து பதிவாளர்கள் இந்த தகவல்களை பான் எண் மூலம் சமர்ப்பிக்கின்றனர். திடீரென்று சேமிப்பு கணக்கில் ரூபாய் 10 லட்சம் அல்லது அதற்கு மேல் பண வைப்பு செய்தாலோ, நடப்பு கணக்கில் ரூபாய் 50 லட்சம் அல்லது அதற்கு மேல் வைப்பு செய்தாலோ வங்கிகள் வருமான வரித்துறைக்கு தெரிவிக்க வேண்டும். வருமான வரித்துறையின் கண்காணிப்பு மற்றும் அபராதங்களை தவிர்க்க பெரிய பண பரிவர்த்தனைகளை டிஜிட்டல் முறையில் செய்வது பாதுகாப்பானது.
வரும் இருமானத்தை கணக்கில் காட்டி அதற்கு வருமான வரி செலுத்தினால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.